الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. وقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا الصوت فوق صوت النبي ولا تجهروا بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்தாந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மிகவும் இரக்கமுடையவன். அவனுடைய இரக்கம் மிக விசாலமானது. அவன் தாயை விடவும் பல மடங்கு இரக்கமுடையவன் என்பதை திரும்ப திரும்ப அடியார்களுக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். அந்த வகையில அல்லாஹ் எங்களுக்கு அவனுடைய சிறப்பான கண்ணியமான பரக்கத்து நிறைந்த ரஹ்மத்து நிறைந்த பல நபிமார்கள் தவாப் செய்த நம் உயிரிலும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த பூமியில அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்த்திக்கிறான். நீங்க நினைக்கப்படாது இது என்ன பணத்தால என்ன முயற்சியால இது எனக்கு கிடைச்சது என்று சொல்லி. இந்த பூமியில சுஜூது செய்யறது என்பது லேசான ஒரு விஷயம் ஒன்றல்ல. இந்த பூமியில யார் அல்லாஹ் விரும்புறானோ, யார அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த மக்களை தான் நல்லா கூப்பிடுவான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கஅபாவை கட்டி முடிஞ்சது பின்னால் அல்லாஹ் சொல்றான், இப்ப நீங்க மக்களை அழைங்கன்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், என் சத்தம் எவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்கு கேட்கும், எப்படி மக்கள் வருவாங்க? அல்லாஹ் சொல்றான், அழைக்க பொறுப்பும் கூட அதை வர வைக்கிற வேண்டியது என்று வேலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அசான் அவங்கள அழைப்பு யாருக்கெல்லாம் கேட்டுச்சோ, யாருக்கெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அசான் தன்னுடைய தாயில கற்பறையில ஆலமுல் அருவால வச்சு கேட்டுச்சோ, அந்த கேட்ட அத்தனை மக்களும் இந்த இடத்துக்கு வருவாங்க. அதனால தாய்மார்களே, சகோதரர்களை, நாங்க நினைக்கப்படாது நாங்க பணத்தை கொடுத்து நாங்க Al_basharath மூலமாக இங்க வந்தோம் என்று. இல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட அழைப்பு உங்களோட காதில் விழுந்திருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட அழைப்பின் காரணமாகத்தான் நீங்க இந்த இடத்துல வந்தீங்க. இது ஒரு சாதாரண இடம் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அவ்வல பைத்தி வுதிய லின்னாசி லல்லதி பிபக்கத்தன் முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாம் இப்ராஹீம் வமன் தகலஹு கான ஆமினா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உலகத்துல நிறுவப்பட்ட அல்லாஹ்வை வணங்குவதற்கு முதலாவது உலகத்தில் நிறுவப்பட்ட ஆலயம் பிபக்கா என்று சொல்லக்கூடிய இந்த மக்கா. இது எப்பேற்பட்ட இடம் என்றால் பிபரக்கத்த, இது பரக்க செய்யப்பட்ட இடம்.
யாரெல்லாம் என்ன கஷ்டங்களோட என்ன பிரச்சனையோட நீங்க உங்க ஊர்ல இருந்து சுமந்து கொண்டு வாரீங்களோ உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் இந்த இடத்துல இருந்து கழுவி துப்புரவாக்கி உங்களை சுத்தப்படுத்திட்டு போற இடம் தான் இந்த இடம். வஹுதல்லில் ஆலமீன், உலகத்திலேயே கூட அத்தனை மக்களுக்கும் இந்த ஆலயம் நேர்வழி காட்டக்கூடியது. நீங்க உள்ளத்துல நோயோட, கஷ்டத்தோட, பிரச்சனைகளோட, கவலைகளோட வாரீங்க, வந்து ரப்படத்துல சொல்லி அதுல இருந்து தெளிவை எடுத்துட்டு துப்புரவாகிட்டு நீங்க போறீங்க. இந்த இடம் வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சுத்தப்படுத்தி அனுப்பக்கூடிய இடம் தான் இந்த இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மிஅராஜுக்கு கூட்டு போறதுக்கு வாராங்க. தன்னுடைய மாமியார் வீடு உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா வீட்டுல ரசூலுல்லாஹ் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. தூங்கி கொண்டிருந்த மனிதரை ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எழுப்பாட்டி உங்களை அல்லாஹ் வர சொல்லிட்டார் வாங்கன்னு கூப்பிட்டு போறாங்க. வீட்டுல இருந்து கூட்டு கொண்டு வாராங்க. எங்க? கௌபாவுக்கு பக்கத்துல கூட்டு வாராங்க. கூட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹார்ட், அவங்களோட நெஞ்ச அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பொளக்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே பொளந்து ரசூலுல்லாஹுடைய ஹார்ட்டை, ரசூலுல்லாஹுடைய இதயத்தை அப்படியே வெளியே எடுத்து சொர்க்கத்துல இருந்து கொண்டு வந்த ஒரு தங்க தட்டுல வச்சு ஜம்ஜம் தண்ணியினால ரசூலுல்லாஹுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துறாங்க. சுத்தப்படுத்தி உலகத்திலே முதலாவது பைபாஸ் ஆபரேஷன், ஹார்ட் ஆபரேஷன் செய்யப்பட்டுச்சு ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹுடைய உள்ளத்தை ஜிப்ரீல் சுத்தப்படுத்த தேவையில்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுத்தப்படுத்துறான். சுத்தப்படுத்துறது பின்னால் தான் கூட்டு போறாங்க. உலக இதுக்கு சொல்றாங்க, உலமாக்கள் சொல்றாங்க, ஏன் ரசூலுல்லாஹுடைய இருதயம் சுத்தப்படுத்தப்பட்டுச்சு, ஏன் ரசூலுல்லாஹுடைய ஹார்ட்டை கழுவினாங்க ஏன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் இருந்தது சாதாரண மக்களோட, சாதாரண மக்களோட ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அவங்களோட பழக்க வழக்கம் நபியிடத்துல வந்துடக்கூடாது. நபி யாரை பார்க்க போறாங்க? உலகத்தை படைத்து பராமரிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனை பார்க்க போறாங்க. அல்லாஹ்விடத்துல போகும்போது நபியோட உள்ளம் சுத்தமாக இருக்கணும், நபியோட ஹார்ட் தூய்மையாக இருக்கணும் என்பதனால ரசூலுல்லாஹுடைய ஹார்ட்டை கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கொண்டு போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்களும் எங்களோட உள்ளத்துல பல பல கசடுகளோட, பல கவலைகளோட, எங்களோட உள்ளத்துல இருந்த சில சொல்ல முடியாத விடயங்கள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய ஹார்ட்டும் ஒவ்வொரு விதம் சொல்லுவாங்க. சில கவிஞர்கள் மனிதனை உள்ளம் பழங்க மாதிரின்றாங்க. சில கவிஞர்கள் சொல்லுவாங்க உலகம் பெருசா உள்ளம் பெருசான்னு கேட்டா உள்ளம் பெருசுன்னு சொல்லுவாங்க. உலகம் இல்ல பெருசு, முழு உலகத்தையுமே கொண்டு வந்து உள்ளத்துக்கு வைக்கலாம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மனிதனுடைய உதயத்தை, மனிதனுடைய ஹார்ட்டை, மனிதனுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய இடம் தான் இந்த இடம். அதற்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம். இப்ப நாங்க கௌபாவை கண்டு துவா கேட்டிருப்போம், தவாஃபை முடிச்சுட்டு துவா கேட்டிருப்போம், உம்ராவை முடிச்சுட்டு துவாக்கள் கேட்டிருப்போம். இது சாதாரண இடம் இல்ல. கிட்டத்தட்ட 7-8 இடங்கள் துவாக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய இடங்கள் இருக்குது கௌபத்துல்லாவுல.
தெரியுமா யாருக்காவது? அந்த இடத்துல இருந்து யாராவது துவா கேட்டீங்களா? கஅபாவை முதலாவது பார்த்த உடனே கேட்கிற துவா கபூல் செய்யப்படும். ரெண்டாவது, ஹஜர் அஸ்வத் கல்லுக்கிட்ட இருந்து கேட்கப்படக்கூடிய துவா கபூல் செய்யப்படும். ஹஜர் அஸ்வத் கல்லுக்கும் கஅபாவுடைய வாசலுக்கும் இடைப்பட்ட இடம் முல்தஸம் என்று சொல்லுவாங்க. இந்த இடம் தான் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுகையை பழகி கொடுத்த இடம், துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். கஅபாவுடைய வாசல் துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். மகாம் இப்ராஹிம் துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். மீசா தங்க பீலியக்கூடிய இடம் துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். ஹிஜ்ர இஸ்மாயில் துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். ருக்னு இராக்கி என்று சொல்லக்கூடிய கஅபாவோட ஒரு முக்கிரிக்கு துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். ருக்னு ஷாம் என்ற ஒரு இடம் துவா கபூல் செய்யப்படக்கூடிய. ருக்னு யமானி துவா கபூல் செய்யப்படக்கூடிய அந்த இடத்துல தான் நாங்க தவாஃப் செய்யக்கூடிய நேரம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்ற துவா ஓதுவோம். ஏன் அந்த இடத்துல ஓதுவோம்? அந்த இடத்துல 70 மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல யாரெல்லாம் இந்த துவாவை ஓதுவார்களோ அந்த துவாவுக்கு அவங்க ஆமீன் சொல்லுவாங்க. அதே போல சஃபா மர்வா துவா கபூல் செய்யக்கூடிய இடம். கிட்டத்தட்ட 9 இடங்கள் அந்த இடத்துல துவா கபூல் செய்யப்படக்கூடிய இடம். இப்ப நாங்கெல்லாம் வந்து எவ்வளவு நாள் ஆயிட்டோம், அந்த இடத்துல இருந்து துவா கேட்டோமா? கேட்டோமா? கேட்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அவங்க எல்லாத்துக்கும் துவாவும் கபூல் செய்வான். அப்ப அவ்வளவுக்கு சிறப்பான கண்ணியமான இடத்துல கொண்டு வந்து அல்லாஹ் எங்களை வச்சுக்கிறான். இது எங்களை கெட்டித்தனம் இல்லை, எங்களை முயற்சி இல்லை, இது அல்லாஹ் விரும்பிட்டான் நாங்க எங்களை இங்க கொண்டு வரணும் என்று அல்லாஹ் கொண்டு வந்து வச்சுக்கிறான். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு சிறப்பான பூமிக்கு வந்திருக்கிறோம். குர்ஆன் இறக்கப்பட்ட பூமிக்கு வந்திருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் வந்த எல்லா நபிமார்களும் வந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். குர்ஆன் இறக்கப்பட்ட பூமி, அடிக்கடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து இறங்கின பூமி, ஒரு சிறப்பான பூமிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இந்த பூமியில் அல்லாஹ் எங்களுக்கு பல சிறப்புகளை தந்திருக்கிறான். ஒரு ரக்காத் தொழுதா, ஒரு ரக்காத் தொழுதா 1,00,000 நன்மை செஞ்ச நன்மை. ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா 1,00,000 சுபஹானல்லாஹ் சொன்ன நன்மை. ஒரு ரூபா சதக்கா கொடுத்தா 1000 ரூபாய் சதக்கா கொடுத்த நன்மை. இந்த நன்மைகள் அல்லாஹ் பல இரட்டிப்பாக தந்திருக்கிறான். உங்களோட ஊர்ல உங்களுக்கு பள்ளியில போயிட்டு இமாம் ஜமாத்தா தொலை இயலாது, பெண்களுக்கு இமாம் ஜமாத்தா பள்ளியில போயிட்டு தொலை இயலாது, அங்க ஜும்மா தொலை இயலாது. அப்போ மைய ஜனாசாக்கள் ஊர்ல விழுந்துச்சுன்னா குடும்பத்துல ஜனாசா இருந்தா ஜனாசாவோட போயிட்டு உங்களுக்கு அங்க பள்ளியில தொலை கிடைக்காது, தொலை சந்தர்ப்பம் கிடைக்காது. ஆனா அல்லாஹ் அந்த 3 சந்தர்ப்பத்தை இந்த இடத்துல அவங்களுக்கு தந்திருக்கிறான். நேற்று முந்தா நேற்று நீங்க ஜும்மா தொழுதிருப்பீங்க, 5 நேரம் இமாம் ஜமாத்தோட தொலை கிடைக்குது. யார் யாருடைய ஜனாசாக்கள் இல்லை அந்த ஜனாசா தொழக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான்.
இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பம்சங்கள். இப்படி அல்லாஹ் பல சிறப்புகளோட கண்ணியங்களோட இந்த பூமிக்கு எங்களை வருகை தர செஞ்சிருக்கிறான். எங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை நோக்கி திருந்துற நோக்கத்தோட இந்த வாழ்க்கையில நான் மாற ஓணும் என்ற நீயத்தோட இந்த இடத்துல இருந்து நாங்க எங்களை ஊரை நோக்கி போகிறோம். உம்ராவுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம். எங்களோட மாற்றத்தை பார்ப்பாங்க. நாங்க ஊர்ல அடிக்கடி சண்டை பிடிக்கிறவங்கள ஆயிக்கும், நாங்க ஊர்ல அடிக்கடி கத்தி பேசுறதா ஆயிக்கும், ஊர்ல எங்களுக்கு யாரை கண்டாலும் கோபம்பாரு ஆயிக்கும், பிள்ளைய கண்டாலும் கணவனை கண்டாலும் பக்கத்து வீட்டை கண்டாலும் யாரை கண்டாலும். இப்ப நாங்க மாற்றத்தோட போகணும். இந்த கௌபா என்னைய மாத்திட்டு, இந்த கௌபா என்ன உள்ளத்தோட தொடர்பை ஏற்படுத்துச்சு, என் வாழ்க்கையில நான் மாற்றத்தோடு இந்த பூமியில இருந்து போகணும் என்று சொல்லி அந்த நீயத்துல நாங்க இங்க இருந்து வெளியாகும். அடுத்தது அன்பான தாய்மார்களே, நாங்க அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் போகக்கூடிய பூமி மதீனத்து பூமி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தது இந்த இடத்துலதான். அவங்க பிறந்து 53 வருஷம் இந்த பூமியில தான் வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹுடைய பிறந்த மாதம் இன்றைக்கு சஃபர் பிற 27, இந்த 3 நாள் ரபீஉல் அவ்வல் வரப்போகுது. ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாள், பிறந்த மாதம், உலகத்துக்கே வசந்தத்தை ஏற்படுத்திய மாதம் வருது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பிறந்தாலும் இங்க இருந்த குறைஷியர்கள் ரசூலுல்லாஹ் நிம்மதியாக வாழ விடல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் என்ற பெயர்ல அல்லாஹ் அவங்களை என்ன செஞ்சான், மதீனாவுக்கு அழைச்சான். மதீனா என்று சொல்லக்கூடிய ஊரு அது சாதாரண ஒரு இடம் ஒன்று அல்ல. உலகத்திலே சொர்க்கத்திலே பூமி ஒன்று இருக்கும் என்றா அது மதீனா. உலகத்திலே சொர்க்கம் இல்ல, உலகத்துல ஒன்றுமே இல்ல. உலகத்துல எல்லாம் சில சொர்க்கத்துடைய பொருளை வச்சுக்க, அதுல ஒன்று தான் ஹஜருல் அஸ்வத் கல் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. மக்காம் இப்ராஹிமுடைய கல் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. சொர்க்கத்துடைய பூமி அல்லாஹ் சொர்க்க பூமியை உலகத்துல வச்சிக்கிறேன்னு சொன்னா அது வேற எங்கும் இல்ல, அது மதீனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் 53வது வயசுல பிறந்த ஊரை விட்டு மதீனாவுக்கு போறாங்க. மதீனா ஆரம்பத்துல யத்ரிப் என்ற பேர்ல தான் இருந்துச்சு. மதீனாக்கு மதீனா என்ற பேரே இல்ல. மதீனாக்கு போகக்கூடிய நேரம் மதீனால குடிக்க தண்ணி இல்ல. மதீனால ஒரு வகையான வைரஸ் காய்ச்சல் பரவி கொண்டிருக்குது. மதீனால சாப்பிட உணவு இல்ல. மதீனா ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடியான ஒரு இருட்டு பிடிச்ச ஊராயி. சில வீடுகளை பாருங்க, மனித நடமாட்டம் இல்ல, மனிதன் செயற்பாடுகள் இல்லாத அந்த ஊரு பால் அடைஞ்சு போயிட்டு, ஊரு தூசி பிடிச்சி பழுதடைஞ்சு பால் அடைஞ்சு யாருக்கும் ஈக்கியலாம. இதே போலதான் மதீனா ஆரம்பத்துல இருந்துச்சு. எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா உள்ளுக்கு காலடி எடுத்து வைக்கிறாங்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மக்காவுக்கு துஆ கேட்டது போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு துஆ கேட்டிருக்காங்க.
மதீனா சாதாரண ஒரு பூமி அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹயாத்தோடு இருக்க போகலே 10 வருஷம் சுமந்த பூமி அது. அவங்கள வஃபாத்துக்கு பின்னால அவங்கள 1400 வருஷம் அந்த பூமி சுமந்திருக்குது. உலகத்துல அல்லாஹ் எந்த நபியை படைக்கலாட்டி இந்த உலகத்தை படைச்சிருக்க மாட்டேன் என்று சொல்றானோ, எந்த ஹபீப் அல்லாஹ் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று சொல்றானோ, அந்த நபியை சுமந்திருக்கக்கூடிய பூமி அந்த மதீனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவிமார் உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள சுமந்திருக்கக்கூடிய பூமி. சொர்க்கத்துடைய பெண்களுக்கு தலைவி என்று ரசூலுல்லாஹ் வர்ணித்தாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு, அந்த அவங்கள சுமந்திருக்கக்கூடிய பூமி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள சுமந்திருக்கக்கூடிய பூமி. ஹஸரத் உமரை சுமந்திருக்கக்கூடிய பூமி. பத்ர் சஹாபாக்கள், உஹது சஹாபாக்களை சுமந்திருக்கக்கூடிய பூமி. 10,000க்கு மேற்பட்ட சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு அல்லாஹ் பொருந்தின சஹாபாக்களை சுமந்திருக்கக்கூடிய பூமி அந்த மதீனத்து பூமி. அதுக்கு நீங்க போக போறீங்க. அந்த மதீனாவுடைய பூமி இருக்குல்ல, சாதாரண ஒரு பூமி ஒன்று அல்ல. அன்புக்குரிய ஹாஜிகளை, ஹாஜாக்கள், ஹதீஸ்கள் அதிகமாக வந்திருக்குது. யாரு மதீனாவை குறை சொல்லுவாங்களோ, மதீனால வெயில், மதீனால தூசி, மதீனால சாப்பாடு இல்ல, மதீனால இப்படின்னு சொல்லி யாரு மதீனாவை குறை சொல்லுவார்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க என்ன குறை சொன்ன மாதிரின்னு சொல்லி சொன்னாங்க. மதீனா வாசிகளுக்கு நீ ஒரு ஆள் காட்டி விரலை காட்டி கூட நீங்க பேசிடாதீங்கன்னா, மதீனாவில் அதிகமாக சத்தம் போட்டு நீங்க பேசிடாதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. அல்லாஹ் குர்ஆன்ல சஹாபாக்களுக்கு புத்தி சொல்றான். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க மத்தவங்களோட பேசுற மாதிரி சத்தம் போட்டு வளவலந்து கச்ச கச்சந்து பொறுப்பு இல்லாம நீங்க நபியோட பேச வேணாம். நபியோட பேசும் பொழுதுதான் தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், நபியோட சத்தத்தை விட உங்களோட சத்தத்தை உயர்த்தி பேசுறாதீங்க. மதீனால சத்தம் போட்டு யாரோட பேசுறாங்க, மதீனால பல்லுகள் திரைக்கிற அளவுக்கு சத்தம் போட்டு சிரிச்சிடாங்க. மதீனால நீ இருக்கக்கூடிய நேரம் நின்று கொண்டு சிரிப்பற சத்தம் போடுறதுக்கு பூமிக்கு மேல போட்டுறாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனால இருக்கக்கூடிய காலங்கள்ல கால்ல ஸ்லீப்பர் போட மாட்டாங்க. கேட்கக்கூடிய சொல்லுவாங்க, இது ஸ்லீப்பர் போட்டு பூமி நடல, இந்த பூமியில தான் ரசூலுல்லாஹ் நடந்திருக்கிறாங்க, எங்கெங்க நடந்தாங்கன்னு சொல்லி தெரியாது, அவங்களோட பாதம் பட்ட இடத்துல என்னுடைய பாதங்களும் படணும், இந்த பூமியில தான் ரசூலுல்லாஹ் இந்த பூமி சுமந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளவுக்கு அந்த மதீனாவை கண்ணியப்படுத்தினாங்க. மதீனாவோட வெயில குறை சொல்லிடாதீங்க. மதீனாவுடைய புழுதியை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துராபு மதீனா, மதீனாவுடைய புழுதி கூட அதன் அதாவது தோல் நோய்க்கு அது மருந்துன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
வெண்குஷ்டம் பிடிச்சவங்களுக்கு மதீனத்துடைய புழுதி மருந்து என்று சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா ரசூலுல்லாஹ் அவ்வளவுக்கு நேசித்தாங்க. மதீனாவுடைய மக்களை ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. மதீனாவுடைய மரங்களை ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. மதீனாவுடைய மலைகளை ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க. உஹது மலைக்கு மேல ரசூலுல்லாஹ் ஏறினாங்க. ஏறக்கூடிய நேரம் மலை ஆட ஆரம்பிச்சுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மலையை பார்த்து நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் ஏறி இருக்கிறேன் என்று சொன்னார். சொல்லக்கூடிய நேரம் அந்த மலை பேசிச்சு, யார சொல்லலாம், நீங்க ஏறின மேல ஏறினதை கொண்டு நான் சந்தோஷம் அடைகிறேன் என்று மலை நபியோட பேசிருக்கு. அந்த உஹது மலை நபியோட பேசிருக்கு. ரசூலுல்லாஹ் மலையை விரும்பினாங்க, மனிதர்களை விரும்பினாங்க, மரங்களை விரும்பினாங்க. மதீனாவை அவ்வளவுக்கு ரசூலுல்லாஹ் நேசிச்சுக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பான கண்ணியமான ஒரு பூமி. எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, நாங்க அந்த பூமிக்கு போக போறோம். 10,000 சஹாபாக்கள் அடக்கப்பட்டிருக்கூடிய ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய இடம் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வீடு இருக்குது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வாழ்ந்த வீடு இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களோட வாழ்ந்த வீடு இருக்குது. அந்த இடங்கள் இப்ப நாங்க பார்க்க போறோம். மதீனாவுல இருக்க மக்காவுல நாங்க இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு அதிகமாக தவாப் செஞ்சிருக்கோம். ஆனா மதீனாவில நாங்க செய்யக்கூடிய அமல்கள் ஆக சிறந்த அமல் தான் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது ஸலவாத்துகள் ஓதுறது. அதிலே ஆக விசேஷம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் பிறந்த மாதத்தில் அல்லாஹ் எங்களை அந்த அவங்களோட பிறந்த பூமியில அவங்களோட பக்கத்துல அல்லாஹ் வர வச்சுக்கிறான். ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம் அவங்க பிறந்த பூமியில அவங்களுக்கு பக்கத்துல அல்லாஹ் எங்களை வர வச்சுக்கிறான். எங்களை யாராவது ஹஜ் உம்ராவுக்கு போன்னு சலாம் சொல்ல போனா நாங்க சொல்லுவோம், எங்களை சலாத்தை நபிக்கு எத்தி வைங்க. ஆனா அல்லாஹ் அந்த சலாத்தை எங்களுக்கே நபிக்கிட்ட போய் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வச்சுக்கிறான். யாரெல்லாம் ஹஜ் உம்ராவுக்கு வந்து நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்ல போவாங்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு சலாம் சொல்லுவாங்களோ அந்த சலாத்துக்கு ரசூலுல்லாஹ் பதில் தராங்க. நீங்க உங்களோட பேரை சொல்லி சலாம் சொல்லுங்க, உங்களுக்கு பேரை சொல்லி ரசூலுல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்றாங்க. ஹதீஸ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்லுங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்லுங்க. யாரெல்லாம் உங்களுக்கு சலாத்தை எத்தி வைக்க சொன்னார்களோ அது ஒரு அமானிதம், அந்த சலாத்தை நீங்க எத்தி வச்சிருங்க. உங்களுக்கு இன்னார் சலாம் சொல்ல சொன்னாங்க, யார சொல்லலாம் உங்களுக்கு இன்னார் சலாம் சொல்ல சொன்னாங்க, எங்க குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னாங்க, அந்த சலாத்தை ரசூலுல்லாஹ் எத்தி வச்சிருங்க. மதீனாவில இருக்கக்கூடிய காலங்கள் அன்பார்ந்த ஹாஜிகளே ஹாஜாக்களே, பொறுமையாக நடந்து கொள்ளணும், நிதானமாக நடந்து கொள்ளணும், சத்தம் போட்டு பேசுறது இல்ல. மதீனாவுடைய பூமி ரசூலுல்லாஹ் வாழ்ந்த பூமி, ரசூலுல்லாஹ் நேசிச்ச பூமி, ரசூலுல்லாஹ் மிகவும் நேசிச்ச பூமி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அந்த மதீனாவை நேசிச்சாங்க, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வாசிகளை நேசிச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாவின் உடனே மக்கா மதீனா வாசிகள் நினைச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹுடைய ஜனாசா இங்க கொண்டு அடக்கிடுவாங்கன்னு சொல்லி, பிறந்த ஊருக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல மரணிச்சாங்களோ அவங்களோட வீட்டுல அவங்களோட மனைவியுடைய மடியில, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட மடியில ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. சக்கராத்துடைய நேரம். அப்ப அந்த நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு வயசு 18 இருக்கும். அந்த நேரம் ரசூலுல்லாஹுடைய ரூஹ் பிரியுது. ரசூலுல்லாஹ் எந்த இடத்துல மரணித்தார்களோ அதே இடத்துல தான் ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் எந்த மாதம் எந்த பிறையில எத்தனாவது நாள் பிறந்தார்களோ அதே நாள் தான் ரசூலுல்லாஹ் மரணித்து இருக்கிறாங்க. எனவே அன்பார்ந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, சிறப்பான ஒரு கண்ணியமான ஒரு பூமிக்கு அல்லாஹ் இந்த மக்கா மதீனா என்று சொல்லக்கூடிய பூமி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அடிக்கடி வந்து இறங்கின பூமி, இந்த ரெண்டு பூமியில குர்ஆன் இறக்கப்பட்ட பூமி, இந்த ரெண்டு பூமி மனிதனை தூய்மையாக்கக்கூடிய பூமி, இந்த ரெண்டு பூமி மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பூமி. இந்த பூமிக்கு அல்லாஹ் உங்களை வருகை தர செஞ்சான். நபி சுஜூ செஞ்ச பூமியில அல்லாஹ் உங்களுக்கு சுஜூ செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அதே போலதான் மதீனாவோட ரவுலத்துல் ஜன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என் வீட்டுக்கும் என் மிம்பருக்கும் பைன பைத்து மிம்பர், என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட இடம் ரவுலத்துல் ஜன்னா சொன்னாங்க, சொர்க்கத்துடைய பூஞ்சோலை நான் ரசூலுல்லாஹ். அதனால தான் ஆரம்பத்துல சொன்னேன், மதீனா என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்துடைய பூமி. நாங்க எல்லாம் ஆசைப்படுறோம் சொர்க்கத்துக்கு போகணும் என்று, எல்லாத்துடைய ஆசையும் சொர்க்கத்தை அடையணும் என்று. ஆனா அந்த சொர்க்கத்துடைய துண்டொன்று எங்களுக்கு உலகத்துல கிடைக்குதுன்னா யாராவது விடுவோமா? அந்த இடத்துல போயிட்டு தொழுகிறது, ரவுலாவில போயிட்டு தொழுகிறது, அந்த இடத்துல துவா கேட்கிறது. அந்த ரவுலா உள்ளுக்கு போகும்போது பாருங்க, அந்த ரவுலா உள்ளுக்க அஸ்ஹாபு சுஃபா, தென்னை தோழர்கள் சஹாபாக்கள் இருந்த இடம், ரசூலுல்லாஹ் இருந்த இடம், ஆயிஷா நாயகி குர்ஆன் ஓதின இடம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி இருந்து பேசிக்கொண்டு இருந்த இடம். அந்த ரவுலா உள்ளுக்க போனா அவங்களுக்கு விளங்கும். அந்த ரவுலா அந்த இடம் என்று சொல்றது ரசூலுல்லாஹோட வீடு தான். அது ரசூலுல்லாஹோட வீட்டுல தான் ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹோட வீட்டுல தான் ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டதுக்கு பின்னாலே ஆயிஷா நாயகி அந்த வீட்டுல வாழ்ந்திருக்கிறாங்க. எப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வாப்பா மரணித்ததுக்கு பின்னாலே ஹதீஜா நாயகி வாப்பாவோட ரசூலுல்லாஹோட கணவரோட அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. எப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க மரணித்து அந்த வீட்டுக்கு அடக்கப்படுறாங்களோ அதோட ஆயிஷா நாயகி அந்த வீட்டுல இருந்து வெளியே வராங்க. எப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த இடத்துல அடக்கப்படுறாங்களோ அதோட என்ன செய்யறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அந்த வீட்டுல இருந்து வெளியே வராங்க. வாப்பாவோட கணவரோட வாழ்ந்து இருந்த அந்த இடத்துல இருந்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்துக்கு பின்னால அவங்க அந்த இடத்துல அடக்கப்பட்டதுக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. அன்பான தாய்மார்களே, அல்லாஹ் தஆலா எங்கள் மேல இரக்கத்தால, அவன் அன்பால, அவன் எங்கள் மேல வச்ச தனிப்பட்ட இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த பூமியில, இந்த மக்காவுடைய பூமியில, மதீனாவுடைய பூமியில, குர்ஆன் இறக்கப்பட்ட பூமியில, எத்தனையோ நபிமார்கள் வாழ்ந்த இந்த பூமியில அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இதுக்கு நாங்க முதலாவது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். வந்துட்டு சும்மா போறது இல்ல, எங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தோட நாங்க போகணும். எங்களோட வாழ்க்கையில யாரெல்லாம் மாற்றத்தை தான், இமாம் ஜமாத்தோட தொழக்கூடிய பாக்கியத்தை தான், எல்லா மக்களோட நல்ல நன்மை பண்போட நடக்கணும். எல்லாத்தோட கணவனோட, பிள்ளைகளோட, பக்கத்து வீட்டாரோட, குடும்பங்களோட சேர்ந்து வாழக்கூடிய நன்மை தன்மையை தந்துரு. தொழுகைய மௌத்து வரைக்கும் விடாம தொழக்கூடிய பாக்கியத்தை தந்துரு. இந்த கஅபாவை என் கண் குளிர கல்பு குளிர நான் எப்படி பார்த்தேனோ, என் குடும்பத்துல யாருக்கெல்லாம் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியத்தை கொடுத்துரு, எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்துரு, எங்களோட குடும்பங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி அதிகமாக துஆக்களை நாங்க கேட்டுக்கொள்ளணும். எங்களோட உடல் ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை கேட்கணும். எங்களோட உடலை நல்ல நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்க கேட்கணும். துஆக்கள் அதிகமாக கேட்கப்படக்கூடிய இடங்களை நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த ஹாஜிகளே, ஹாஜாக்களே, நாங்கள் மக்காவுக்கு சலாம் சொல்லிட்டு மதீனாவுக்கு போறோம். மதீனாவுடைய எல்லைகள் வர்றதுக்கு முன்னால சொல்லுவாங்க, இருக்க காலத்தில் மதீனாவில் இருக்கக்கூடிய காலங்கள் வரைக்கும் அதிகமாக ஸலவாத்து ஓதும், அதிகமாக ஸலவாத். குறைஞ்சபட்சம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். ரூம்ல இருக்கிறமா ஸலவாத் ஓதிக்கொண்டிருக்கீங்க, கடைக்கு போறீங்களா ஸலவாத் ஓதிக்கொண்டு போங்க, பள்ளிக்கு போறீங்களா ஸலவாத்து ஓதிக்கொண்டு போங்க. யார் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுவாங்களோ நாளை அவங்களுக்கு கியாமத்துடைய நாளை நான் சஃபா செய்யறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்ற, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நானும் என்னுடைய அமரர்கள் மலக்குமார்களும் நபியில மேல ஸலவாத்து ஓதுறோம். மூமின்களை நீங்களும் அந்த அவருடைய ஸலவாத்து ஓதுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எனவே குறைஞ்சபட்சம் ஸலவாத்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். இந்த ஸலவாத்துல மதீனாவுல இருக்கக்கூடிய காலங்கள்ல உங்களால குறைஞ்சபட்சம் எண்ணி ஓதுங்க. என்னால் 5000 ஸலவாத்து ஓதலாமா, 10,000 ஸலவாத்து ஓதலாமா? நபி அதைத்தான் விரும்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொரு அடியாருக்கும் அதைத்தான் எதிர்பார்த்தாங்க. எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, சிறப்பான ஒரு பயணத்துக்கு அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். சிறப்பான ஒரு பயணத்துக்கு அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்து முடிவு பண்ணி நாங்க வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். மக்கால செய்யப்பட வேண்டிய இடங்கள், மக்கால பார்க்க வேண்டிய இடங்கள், வரலாற்று சிறப்பு மிக்க இடங்கள் எல்லாத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் கண் குளிர கல்பு குளிர பார்த்துட்டோம். அடுத்து மதீனாவுல, அந்த மதீனாவிலையும் இதே போல சிறப்பான இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது, தாராளமான இடங்கள் இருக்குது. அபூபக்கர் சித்திக் வீடு இருக்குது, பாத்திமா ரலியல்லாஹு வாழ்ந்த வீடு இருக்குது.
ஆயிஷா ரலியல்லாஹு அந்த வீடு இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மதீனாவில் இருந்த காலங்கள் என்னென்ன வரலாறுகள் படைத்தார்களோ அப்படி முக்கியமான சிறப்புமிக்க இடங்கள் அந்த மதீனாவில் இருக்குது. அதே போல மஸ்ஜித் குபா, உலகத்திலே முதலாவது மதீனா நிறுவப்பட்ட மஸ்ஜித் மஸ்ஜித் குபா, மஸ்ஜித் உஸ்ஸிஸ அலா தக்வா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்து மதீனாவுக்கு போயிட்டு அந்த மதீனால முதலாவது தந்த கையால தந்த கரங்களால கல்லெடுத்து கட்டின மஸ்ஜித் மஸ்ஜித் குபா. இப்படி சிறப்புமிக்க இடங்கள் இருக்குது. அந்த இடங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்க பார்ப்போம். அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்து இந்த பயணத்தை அல்லாஹ் எங்களுக்கு லேசாக்கி தந்திருக்கிறான். இதே போல யார் யாரெல்லாம் இந்த பயணத்துக்கு இருக்கிறாங்களோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவங்களுக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்து நாங்க செஞ்ச உம்ராக்கள் தவாஃபுகள் அனைத்தும் அல்லாஹ் கபூல் செஞ்சு உலகத்துல நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين، حمد يوافي نعمه ويكافئ مزيدا وعنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم آمنا في أوطاننا برحمتك يا أرحم الراحمين. اللهم آمنا في أوطاننا برحمتك يا أرحم الراحمين. يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين ارحمنا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا الله ربي ரஹ்மானே, கிருபையுள்ள நாயனே, இரக்கமுள்ள ரஹ்மானே, எங்கள் அனைவருடைய பாவங்களை நீ மன்னித்தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, நீ மன்னிக்கக்கூடிய ரஹ்மான் யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்பக்கூடிய ரஹ்மான் யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தந்தருள்வாயாக. நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த அனைத்து பாவங்களை மன்னித்தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் தெரியாமல் அதிகமான பாவங்கள் செஞ்சிட்டோம் ரஹ்மானே, எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தந்தருள்வாயாக. எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்தந்தருள்வாயாக. எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரெல்லாம் ஹயாத்துடன் இருக்கிறார்களோ அல்லாஹ்வுடைய ஆயுளை நீ பரக்கத் செய்வாயாக. எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அல்லாஹ் அவருடைய கபர்களை சொர்க்கத்துடைய பூஞ்சோலை ஆக்குவாயாக. அவருடைய பாவங்களை மன்னித்திடுவாயாக. அவருடைய பாவங்களை நன்மையாக்குவாயாக. அவருடைய கபர்களை நீ சொர்க்கத்து பூஞ்சோலை ஆக்குவாயாக. அவருக்கு ஒரு விதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆலாவை கொடுத்து தந்தருள்வாயாக. அந்த பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களை பிள்ளைகளை எங்களை கண்குளிர்ச்சி ஆக்குவாயாக. எங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இந்த பயணத்தை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், சிறப்பான கண்ணியமான நாள் இருக்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் அநேகருடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக. சிறப்பான பூமியில் இருக்கிறோம் யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன துஆக்கள் உன்னிடத்தில் கேட்டோமோ யா அல்லாஹ், அத்தனை துஆக்கள் நீ கபூல் செய்து கொள்வாயாக. எங்களை உடல் ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை ராகத்தை தருவாயாக. எங்கள்ட்ட யார் யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ யா அல்லாஹ், அந்த அத்தனை மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாயாக. எங்களை பிரயாணங்களை லேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களோட குடும்பங்களை யார் யாரெல்லாம் இந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியம் கிடைக்காம இந்த இடத்தை பார்க்க முடியாமல் இருக்கிறார்களோ யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. அவர்களுக்கு இந்த பூமியிலே சுஜூத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன துவாக்கள் உன்னிடத்தில் கேட்டோமோ யா அல்லாஹ், எங்கள் அத்தனை துவாக்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு முழுமையாக தந்தருள்வாயாக. உன்னுடைய முழுமையான ரஹ்மத்துக்குரிய மக்களாக ஆக்குவாயாக. எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை இந்த ஊர் விட்டு நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தவர்களாக எங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. எங்களுடைய பாவங்கள் மன்னித்தவர்களாக இந்த நாட்டை விட்டு யா அல்லாஹ் நீ போகக்கூடிய மக்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்கள் எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தந்தருள்வாயாக. எங்களை துஆக்களை நீ கபூல் செய்து தந்தருள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله عليه.